ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுவையான சங்கரா மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். வெள்ளைப்பூண்டு சின்ன வெங்காயம் ரெண்டுலேயுமே அஞ்சு அஞ்சு போட்டு தாளிச்சிக்கலாம். நம்ம சின்ன வெங்காயம் தக்காளி தேங்காய் முன்னாடியே வதக்கி வச்சுருக்கோம். அந்த மசாலாவும் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், கல்லுப்பு ஒரு ஸ்பூன் எல்லாம் சேர்த்து கிளறிட்டு தேவையான அளவு புளி கரைச்சி நல்லா குழம்பு ஃபுல்லாக எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கொதிக்கணும். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் நல்லா புளி பச்சை வாடை போகிற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். இன்றைக்கி சங்கரா மீன் தான் வாங்கியிருந்தோம். நல்லா எண்ணெய் மிதக்க குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம மீன் போட்டுக்கலாம். முழு மீன் ஒன்று. மீன் போட்டுட்டு கிளறக்கூடாது, நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். இல்லைன்னா மூடாமல் ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் மட்டும் அடுப்பில் சிம்லேயே வச்சு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா மீன்லாம் வெந்துருச்சு. ஒரு 5 நிமிஷம் போதும், நல்லா சாஃப்டாக வெந்துடும். நல்லா வெந்துருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான சங்கரா மீன் குழம்பு ரெடி. எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.